கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்தியாவிலே நாளொரு மேனிக்கு ஏதாவது குழப்பங்களும் பிரச்சனைகளும் சச்சரவுகளும் நடந்து கொண்டிருப்பதை சமூக ஊடகங்கள் வழியாக நாம் அறிந்து கொண்டே இருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக சிறுபான்மை சமுதாயத்தை நசுக்குகிற வேலைகளை எந்த வகையிலுமே குறை வைக்காத அளவுக்கு இந்த பாசிச பிஜேபி அரசாங்கம் டெய்லி ஒண்ணு செஞ்சுக்கிட்டே வராங்க. சமீபத்தில் நடைபெற்றிருக்கிற ஒரு நிகழ்வு உங்களுக்கு எல்லாம் தெரியும், பரபரப்பா பேசப்பட்டது. டெல்லியிலே நடைபெற்ற கார் குண்டு வெடிப்பு, இது எல்லா பக்கமும் பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு செய்தி. இந்த செய்தி நடந்த உடனேயே சில மணி நேரங்களிலே வந்து வெளியாகக்கூடிய செய்திகள் என்னன்னு பார்த்தா, இதுல முஸ்லிம்கள் தான் அங்கேயே ஈடுபட்டிருக்கிறார்கள். உமர் நபி, அவர் பேர் என்ன வைக்கிறான், உமர் நபி அப்படின்னு பேரை வந்து இவன் தான் காரை ஓட்டி கொண்டு வந்தான், இவன் தான் அங்க வந்து தற்கொலை படையாக வந்திருப்பான். அதுக்கு பிறகு ஷாயின் அப்படின்னு ஒரு மருத்துவர் கிடைச்சிருக்கிறாங்க, அந்த மருத்துவர் கிடைச்சிருக்கிறாரு, இந்த மருத்துவர் கிடைச்சிருக்கிறாருன்னு அப்படி ஒரு 7-8 மருத்துவர்களை இந்தியா முழுக்க தேடி பொறுக்கி அதுக்கு ஜெய்ஸ்ரீ முகம்மது அப்படின்ற ஒரு குரூப்போட லிங்க் ஆயிட்டாங்க அப்படின்னு பரபரப்பரன்னு விசாரணை சில மணி நேரத்துல வந்து குமியுது. ஒரு விசாரணை என்றால் அது எப்படி நடந்தது, என்ன விஷயம், ஏது விஷயம் அப்படின்னு அதெல்லாம் ஒரு கிளியர் கட்டா அதுக்கான சார்ஜ் ஷீட்டை ரெடி பண்ணி அதுல குற்றவாளிகளை என்ன பிடிச்சி அதனுடைய தீர்ப்பு சொல்வதற்கு பல நாட்கள் பல மாதங்கள் கூட ஆகலாம், பல வருஷம் கூட ஆயிருக்கு வரலாற்றுல. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை உடனடியாக இந்த மீடியாக்காரங்க செய்யற வேலை என்னன்னா, எந்த ஒரு செய்தி வந்தாலும் உடனே அந்த உலகத்துக்கு கொண்டு போய் செஞ்சிடணும். இதே மாதிரி மாலேகான்ல குண்டு வெடிக்கும் போது நடைபெற்ற நிகழ்வு என்ன? அந்த மாலேகான்ல பாக்ஸ்ல குண்டு வெடிச்சது இல்ல, வெடிச்ச உடனே என்னாச்சு, உடனே அங்க QURAN உடைய வசனங்கள் கிடக்குது, தஸ்பி மணி கிடக்குது, தொப்பி கிடக்குது, எல்லாம் முஸ்லீம்கள் தான் செஞ்சாங்க அப்படின்னு பரபரப்பா இந்தியா முழுக்க உலகம் முழுக்க பேசப்பட்டுச்சு. ஆனா சில வருடங்களுக்கு பிறகு என்னாச்சு, அந்த குண்டை வைத்தது யாரு, அந்த குண்டு வைத்திற்கு பயன்படுத்திய வண்டி வாகனம் யாரு, பிரக்யா சிங் தாக்கூர் அப்படின்னு சொல்லக்கூடிய சாமியாருக்கு உரியது. எம்பியா வேற இருக்கிறாங்க அவங்க, மத்த பிஜேபியினுடைய முக்கிய பிரமுகராக சாமியாராக எம்பியாக இருந்து பதவி உயர்வு வரை கிடைச்சது அவர்களுக்கு. அவங்க இதெல்லாம் குண்டு வெடிப்புக்கு பிறகுதான் ரொம்ப உலகத்துக்கு ஃபேமஸ் ஆகி எம்பியாலாம் ஆனாங்க. அதுல குறிப்பா பாதுகாப்புக்குன்னு ஒரு கமிட்டி போடுறான், அந்த பாதுகாப்பு கமிட்டிலே நம்ம உட்கார வைக்கிறான். மத்திய அரசாங்கத்துடைய பாதுகாப்பு குழுவினுடைய உறுப்பினராக சேர்த்து வச்சிருக்கிறான். பாதுகாப்பற்ற நிலையில செய்யக்கூடியவங்க எல்லாம் பாதுகாப்பு உறுப்பினரா போட்டு வச்சிருக்கிறான். இப்போ அப்படிப்பட்ட நிலை முதல்ல வந்தவன என்னாச்சுன்னா முஸ்லிம்கள் பேர் வந்துச்சு. அதுக்கு பிறகு வந்ததெல்லாம் யாரும் பெரும்பாலும் தெரியுமானதுன்னா உலக மக்கள் பொதுமக்களுக்கு தெரியாது. நம்மள மாதிரி விழிப்புணர்வு பண்றவங்க, பயான கேட்கறவங்க, இந்த மாதிரி விஷயத்தை தேடி பார்க்கணும்னு பாக்குறவங்களுக்கு வேணா போய் சேர்ந்திருக்குமே தவிர பொதுமக்களுக்கு அந்த மாலேகான் குண்டுவெடிப்பு என்பது ஒரு முஸ்லிம்களால் நிகழ்த்தப்பட்ட நினைச்சாங்க. அக்ஷர்தாம் கோயில் நடைபெற்ற அந்த தாக்குதல், கொலை தாக்குதல், அப்படியே ஒண்ணுமே இல்லை, எல்லாம் முஸ்லீம் செஞ்ச மாதிரியே எல்லா வகையான செட்டிங்கும் பண்ணான். அப்படியே ரத்தக்கரை படையாத பேப்பர் எல்லாம் கூட பாக்கெட்ல இருந்து எடுத்துட்டு வந்து சொன்னான். அதுக்கு பிறகு யாரு செஞ்சான்னு பார்த்தா அது முஸ்லிம்கள் இல்லை என்று நிரூபிக்கப்பட்டது. இப்படி உலகத்துல நடந்த, இந்தியாவில் நடந்த பல குண்டுவெடிப்புகள், பல தாக்குதல்கள் முஸ்லிம்கள் சம்பந்தமே இல்லை என்று நிரூபிக்கப்பட்ட உண்மை வரலாறு இன்னைக்கு நடைபெற்றிருக்கிறத. எந்த சமூகத்தை சார்ந்திருந்தாலும் நீங்கள் தண்டிங்கள், குற்றத்தை நிரூபியுங்கள், அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யாரும் அதை இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவங்களும் பேசவே மாட்டாங்க. ஏன்? திருமறை QURAN சொல்லிவிட்டது, ஒரு மனிதரை கொலை செய்தவர் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் கொன்ற பாவி. மன் கத்தல நப்சிஹி கத்தலன்னாச ஜமியா, அவர் ஒட்டுமொத்த சமுதாயத்தின் உலகத்தை இருக்க எல்லா மாந்தர்களையும் கொலை செய்த பாவி என்று திருமறை QURAN சொல்லுகிறது. அதனால ஒருவரை கொலை செஞ்ச எல்லாரையும் கொலை செஞ்ச பாவி என்று சொல்லப்படுகிற இந்த மார்க்கத்துல எங்களை குண்டு வைக்கவோ தீவிரவாதம் பண்ணவோ மனிதநேயத்துக்கு அப்பாற்பட்ட செயலை செய்யவோ எங்களுக்கு ISLAM வழிகாட்டவே கிடையாது. அப்படி யாரு செய்தாலும் எந்த சமூகத்தை சார்ந்து செய்தாலும் நடவடிக்கை எடுப்பதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன் நாங்கள் இந்த கத்துறோம் என்று சொன்னா, நாங்க ஏன் கவலைப்படுகிறோம் என்று சொன்னால், நீங்கள் மீடியாக்களை பயன்படுத்தி இந்த சமுதாயத்தை ஒரு குற்ற பரம்பரையாக, குற்றம் செய்பவர்களாக, குற்றவாளிகளாக, பாவிகளாக, பயங்கரவாதிகளாக ஒட்டுமொத்த உலகத்துக்குமே காட்டுறீங்க. அப்படி செய்யாதீங்கன்னு சொல்லி மீடியாக்களுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். உடனே செய்தி எல்லாம் அப்படி வருது. அதுக்கு பிறகு நீங்க இல்லைன்னு சொல்றதை காட்டுறீங்களா? இந்த அளவுக்கு இன்னைக்கு பிளாஷ் பண்ணதை போல, பிரபலப்படுத்தியதை போல இல்லைன்னு செய்தி வருது, அதை நீங்க இப்படி பிளாஷ் பண்ணி காட்டுங்க. இந்த மாதிரி முஸ்லிம்களே இதுல ஈடுபடவே இல்லை என்று இந்தியாவில் நடைபெற்ற ஏராளமான குண்டுவெடிப்புல சம்பந்தம் இல்லைன்னு எத்தனையோ செய்தி வந்திருக்கு. எதையாவது பிளாஷ் பண்ணிருக்கீங்களா? அப்ப இதெல்லாம் நாங்க என்ன செய்யறோம் என்றால், இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட செய்திகளை, இதுல சில உண்மைக்கு மாறான சில தகவலும் வருது. என்ன தகவல் வருது? அதுல வந்து அவங்க காட்டின மாதிரி உமர் நபிலாம் கிடையாது, அது வேற ஒரு ஆறு பீகாரியை சார்ந்தவர் அப்படி எல்லாம் ஒரு செய்திலாம் வருது. எது உண்மை எது பொய் என்று இன்னும் நிரூபிக்கவே படலை, எது தெரியல. ஆனாலும் இது உண்மையா ஃபேக்கானு தெரியல. அதை பத்தி நம்ம வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. எது உண்மையோ உண்மையை காட்டுங்க. அதுதான் எங்களுக்குள்ள ஆதங்கமும் கவலையும் இருக்கிறது. இந்த சமுதாயத்தை குற்ற பரம்பரையா காட்ட வேண்டாம், பயங்கரவாதிகளா காட்ட வேண்டாம். எந்த சமூகத்தை சார்ந்திருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில் எங்களுக்கு எல்முனை அளவும் மாற்று கருத்தில்லை. எல்லா சமூகத்தில் இது போல 4 பேர் இருக்கிறார்கள், அவரை தண்டிக்க வேண்டிய, பயங்கரவாதத்தை தடுக்க வேண்டிய கடமை அரசுக்கும் நீதிமன்றங்களுக்கு இருக்கிறது என்பதை கூறி உண்மையை மக்களுக்கு புரிய செய்கிற வாய்ப்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.